இந்த ஆட்சியில வந்து எதையுமே நியாயமா செய்ய முடியாது. நிச்சயமாக நியாயமா செய்யவே முடியாது. பணக்காரனுக்கு ஒரு நியாயம், ஏழைக்கு ஒரு நியாயம். இதுதான் இந்த திமுக மாடல்ல ஏற்பட்டிருக்கிற இந்த அரசாங்கத்தை நாம இந்த மாடல் தான் வந்து போயிட்டு இருக்கு. ஏழைகளுக்கு வந்து ஒரு நியாயம், பணக்காரர்களுக்கு ஒரு நியாயம். இப்ப நாங்க என்ன கேட்டுட்டோம்? என்ன மத்திய அரசு என்ன கேட்டாங்க? ஒண்ணும் இல்ல, உங்க குழந்தைகளை படிக்க சொல்றாங்க ஹிந்தி. அதாவது வந்து இதோட வெக்கக்கேடு என்னன்னா, திமுக காரர் போய் ஹிந்தி அழிக்கும் போராட்டத்துல வந்து ரயில்வே ஸ்டேஷன்ல ஹிந்தி அழிச்சிடுறார். இது எவ்வளவு பெரிய அவமானம், எவ்வளவு பெரிய வெக்கக்கேடு, எவ்வளவு பெரிய ஒரு மனிதநேயம் இல்லாத ஒரு செயலை செஞ்சுட்டு இருக்காங்க. நீங்க பாருங்க, சாதாரண ஒரு அரசு பள்ளியில நீங்க ஒரு மாணவன் படிக்கிறான், இதே இங்க இருக்கிற இந்த சிபிஎஸ்இ ஸ்கூல்ல ஒரு மாணவன் படிக்கிறான். இவங்க ரெண்டு பேருக்கு தனித்தனி கல்வி தான் இருக்கு. இத ஒண்ணாக்கணும் அப்படி இருந்தா மத்திய அரசு ரொம்ப பாடுபடுறது. இத வந்து ஏழைகளுக்கு கொண்டு போய் சேர்த்துறது இல்லை. அந்த சேர்த்துற பொறுப்பு தான் பாரதிய ஜனதா கட்சி கையில் இருந்திருக்குது, வேற ஒண்ணுமே இல்ல இதுல. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டு விஷயம் மிகப்பெரிய நம்ம நாட்டுக்கு ஆபத்தா இருக்கு. ஒண்ணு கல்வி, இன்னொன்னு மருத்துவம். இந்த ரெண்டு விஷயத்துல தான் ஒரு ஏழை வந்து பாதிக்கப்படுறான். நீங்க ஒரு சாதாரண நடுத்தர குடும்பத்துல இருக்கிறவன் வந்து உங்களுக்கு உங்க கல்வி வந்து பணக்காரன் வீட்டுக்கோட குழந்தையோட படிக்க வைக்கணும்னா அவனோட வருமானம் ஃபுல்லா வந்து என்னன்னா வருமானம் அத்தனை வருமானத்தையும் கொடுத்தா தான் ஒரு பணக்காரன் வீட்டு குழந்தையோட படிக்க வைக்க முடியும். இதான் உண்மை, நிச்சயம். இதைத்தான் பாரதிய ஜனதா கட்சி எதுக்குது. பணக்கார வீட்டு குழந்தைக்கும் ஒரே கல்வி, இங்க இருக்கிற ஏழை மக்களுக்கும் ஒரே கல்வி. இதுதான் வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு சொல்லுது. நாங்க வேற ஒண்ணுமே கேட்கல, நியாயமான விஷயம் தான். ஏன் ஏழைங்க படிக்க கூடாதா? ஏன் வேண்டாம்னு தடுக்கிறீங்க? அப்படின்னா நீங்க தமிழ்நாட்டுல வந்து எதுவுமே வந்து சிபிஎஸ்இ கல்வி பள்ளியே இருக்கக்கூடாது, அந்த திட்டமே இல்லாம பண்ணுங்க. எல்லாரும் ஒரே கல்வி படிக்கிட்டு, எல்லா அரசு ஸ்கூல்ல படிக்கிட்டு, அதை நான் மனப்பூர்வம் ஏற்கிறேன். அதனை இருக்கிறவனுக்கு ஒரு நியாயம், இல்லாதவனுக்கு ஒரு நியாயம். சரி, நாம நியாயமான ஒரு விஷயத்துக்கு போராடுறோம். அந்த விஷயத்துக்கு போராடுறதுக்கு காவல்துறையோட பர்மிஷனு, டைமிங்கு போய் ஒவ்வொரு பக்கம் வெக்கமா இல்ல, வெக்கக்கேடா இருக்குது நமக்கு. என்ன காரணம்னா, நான் படிக்கிறேன், நான் படிக்கணும் அப்படின்னு வந்து சொல்றதுக்கே வந்து நம்ம ஒரு போராட்டம் நடத்த வேண்டியிருக்கு இந்த தமிழக அரசுல. அப்ப நம்ம எந்த நிலைமையில இருக்கோம்னு பாருங்க. இதே வந்து இந்த ஆபீஸ்ல இருக்கிற வந்து இந்த டாஸ்மாக நீங்க 24 மணி நேரம் வந்து மது விற்காம உங்களால பண்ண முடியுமா? நாங்களும் எத்தனையோ போராட்டம் நடத்தி பார்த்தோம், முடியல. ஆனா அதுக்கு மட்டும் நீங்க எப்படி இவ்வளவு பர்மிஷன் கொடுக்குறீங்க? ஆனா இதே வந்து ஒரு குழந்தை, ஏழை குழந்தை வந்து படிக்கணும்னா நீங்க எதுக்கு இத்தனை வந்து ஒரு சட்டத்தை கொண்டு வர்றீங்க? இவ்வளவு கடுமையான நோட்டீஸ் கொடுக்க போனா வந்து கேஸ், அதே மாதிரிக்கு வந்து நம்ம இந்த கையெழுத்து இயக்கம் பண்ணா கேஸ். நம்ம என்ன தவறாவா கேட்கிறோம்? இல்ல வேற ஏதாச்சும் சொன்னோம்? ஏழை குழந்தைகளை வந்து நீங்க வந்து வளர விடுங்க.
நம்ம வாழ்க்கை போயிருச்சு, நம்ம வாழ்க்கையை மாத்த முடியாது. நம்ம வாழ்க்கையை வந்து இந்த குடியிலையோ இந்த அரசாங்கத்திலிருந்து சத்தியமா காப்பாற்ற முடியாது. இன்னொரு ஜென்மமும் நமக்கு கிடைக்காது. ஆனா நம்மளோட குழந்தைகளோட எதிர்காலத்தை நீங்க மனசுல வைங்க. நம்ம குழந்தைகள் நல்லா இருக்கணும். குழந்தைகள் நல்லா இருக்கணும்னு என்ன பண்ணணும்? படிக்கணும், கல்வி அறிவு வேணும். அப்போ நீ வந்து இங்க இருக்கிற தாழ்த்தப்பட்டவங்க, மறுபடியும் இங்க முடியாதவங்க, கூலி வேலை செய்யறவங்க மட்டும் இந்த வாய்ப்பு கிடைக்கும். அட, நான் வேற ஒண்ணுமே சொல்லல. நீ பணம் கொடுக்க வேண்டாம், நீ வேற வேற எந்த கல்வி நீ வந்து எக்ஸ்ட்ரா பண்ண இருக்கிறதுல சேர்த்தல உனக்கு என்னையா பிரச்சனை? உனக்கு அரசு பள்ளி இயங்கிட்டு இருக்குல்ல, அதுல ஒரு மொழியை சேர்த்துறதுக்கு உனக்கு என்ன பிரச்சனை? ஏன் வேண்டாங்கிறீங்க? சிந்தித்து பார்க்கணும் மக்கள்.